கிறிஸ்மஸ்லாம் முடிஞ்ச இன்றைக்கி ரிலாக்ஸ்டான நாள், ஓய்வு நாள்னு சொல்லலாம். எனக்கு என்றைக்கும் ஓய்வு இல்லை. இப்போ அதிமுகவில் விருப்ப மனு பெற்றுட்டு இருந்தாங்க போன வாரம். அப்புறம் திரும்ப மீண்டும் இப்போ விருப்ப மனு பெறுறவங்களாம் வர வாரத்தில் திரும்ப விருப்ப மனு கோரியா விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி எனக்கு சில பேர் ஆலோசனை, என்கிட்ட சில பேர் ஆலோசனை கேட்டாங்க. என்னுடைய அறிவுரை, ஆலோசனை, அறிவுரைன்னு கூட சொல்ல மாட்டேன், ஏன்னா அவன் இஷ்டம். என்னை பொறுத்த வரைக்கும் பழனிசாமின்ற முட்டாள், அரசியல் அயோக்கியம் இருக்கலாம், எல்லாம் பண்ணலாம், எல்லாம் அரசியல்னு சொல்லிடலாம். ஆனால் ஒரு முட்டாளை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ண முடியாது. அதனால் அயோக்கியன், துரோகி அப்படிங்கிற எல்லாம் சொல்கிறத விட ஒரு முட்டாள், வெற்றி பெற தெரியாதவன் பழனிசாமி, தோல்வியிலேருந்து பாடத்தை கற்றுக்காதவன் முட்டாள் பழனிசாமி. அவனை நம்பி போகிறவனுங்களாம் போங்க, நான் வந்து வேணாம்னு சொல்லலை. நான் வேணாம்னு சொன்னால் நீங்கள் போக தான் போகிறீங்க. என்கிட்ட ஆலோசனை கேட்டவங்கள்ட்ட சொல்கிறேன் நான். இது வந்து ஒரு வகையில் நீங்கள் கட்சிக்கு டொனேஷனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தா கொடுங்க, 15,000. அது உங்களுக்கு அந்தளவுக்கு வசதி இருந்ததுன்னா கட்சியில் நீங்கள் சம்பாதிச்சிருந்தீங்கன்னா கோடிக்கணக்கில் கொள்ளடிச்செல்லாம் இருக்கான் அவனுங்களாம் தாராளமாக வேட்பு மனு விருப்ப மனு கேட்டு 15,000 பணம் கட்டலாம். ஏன் லட்சக்கணக்கில் கூட கட்டலாம், 10-15 சீட்டு கூட கேட்கலாம். அது ஒர்த்து, அவங்களுக்கு ஒர்த்து. நான் ஏன் வந்து பழனிசாமி வச்சுக்கிட்டு அதிமுகவில் தேர்தலை சந்திக்கிறது பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லனா, 1921 179 இடத்துல ரெட்டை இலை சின்னத்தில் அதிமுக நின்னுது. கூட்டணி கட்சி 12 இடத்துல நின்னுது ரெட்டை இலை சின்னத்தில். மொத்தம் 191 இடத்துல ரெட்டை இலை சின்னம் நின்னுது. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நிறைய பேர் இப்போ விருப்ப மனு இல்லை போட்டியிட விரும்புகிறோம் அதிமுகவில், ஓ ரெட்டையில் வந்துடும், கட்சியில் நம்ம ரெட்டையில் ஜெயிச்சிடலாம், இல்லை ரெட்டையில் போட்டிட்டோம், ரெட்டையில் வச்சு சின்னத்தில் போட்டிட்டோம்னு ஒரு பெருமைக்காக கூட சில பேர் விருப்ப மனு கேட்டிருக்கலாம். அப்படி செய்கிறவங்க செய்யலாம். 2021 அதிமுக ஆட்சி இருந்தது, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இருந்தது. பணம் ஒரு பிரச்சனை கிடையாது. சில ஜாதி கட்சிங்க அவனுங்க வந்து சேர்ந்து சில இடத்துல ஓட்டு கூட்டினான்ல தவிர நிறைய இடத்துல தோக்கத்துக்கு காரணமாக இருந்தானுங்க. நான் சொல்கிறது புரியும். இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்காரனுங்க, அது பெரிய முட்டாள்தனமான கூட்டணி. இதெல்லாம் செஞ்சானுங்க, கொண்டாடினானுங்க.
ஸோ 191 இடத்துல ரெட்டை இலை போட்டிட்டு 75 இடத்துல கூட்டணி ஜெயிச்சுது. அதில் 65 இடத்துல தான் ரெட்டை இலை ஜெயிச்சுது. 126 இடத்துல ரெட்டை இலை தோற்றுது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதிமுக ஆட்சியில் இருந்தது, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்தது. பணம் பெரிய பிரச்சனை கிடையாது, வெள்ளமாக ஓடிச்சு, அதிகாரம் இருந்தது, எல்லாம் இருந்தது. அப்பயும் 126 இடத்துல 191 இடத்துல போட்டிட்டு 126 இடத்துல ரெட்டை இலை தோற்றுது. அப்புறம் 2026 பார்லிமெண்ட் எலெக்ஷன், பாராளுமன்ற தேர்தலில் 7 இடத்துல டெபாசிட் போச்சு, 13 இடத்துல 3வது இடமோ 4வது இடமோ வந்து நினைக்கிறேன். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே நீங்கள் போட்டிடணும்னு விருப்பப்பட்டால் செய்யுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பழனிசாமி ஒரு அருகதையற்ற, ஒரு செருப்பு கூட சமம் இல்லாத முட்டாள். அவன் அது எனக்கு இன்றைக்கி கோபம் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, ரொம்ப அளவுக்கு மீறி இன்றைக்கி செங்கோட்டையன் பேசுனது கேட்டேன். வழி இல்லாத நின்று இருந்த என்ன வழிகாட்டி ஒரு விஜய் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தில் பேசுகிறாரு. அந்த அளவுக்கு கண் கலக்கி பேசுகிறாருன்னா அதுக்கு வந்து அவர் என்ன நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன்னா, நான் என் மனசில் என்ன ஓடுனா, என்னுடைய இந்த உழைப்பை, இந்த முயற்சியை அதிமுக போட்டிருந்தால் எவ்வளோ நல்லா சந்தோஷமாக வந்திருப்பேன் அப்படின்றத தான் அவர் சொல்கிறாரு. அதிமுகவில் எந்த அயோக்கிய பயலுக்கும் செங்கோட்டையனை குறை சொல்கிறதுக்கு தகுதி இல்லை, அருகதை இல்லை. அதனால் அவர் எங்கே இருந்தாலும் சரி, செங்கோட்டையனை பேச அவமதிக்கிற யோக்கியதை எந்த அதிமுகவில் இருக்கிற அயோக்கிய பையனுக்கும் கிடையாது. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, செங்கோட்டையனை பேசினா, தரைக்குறைவாக பேசினா நீங்கள் அயோக்கிய பையன்தான். நீங்கள் செங்கோட்டையனை அரசியல் ரீதி ஏற்றுக்காத இருக்கலாம், அவர் எடுத்த முடிவு உங்களுக்கு பிடிக்காத இருக்கலாம். ஆனால் அவரை தரைக்குறைவாக நீங்கள் பேசுனீங்கன்னா நீங்களும் அயோக்கிய பசங்க தான். ஏன்னா அதிமுகவில் செங்கோட்டையனுக்கு இருக்கிற அருகதை வேறு எவனுக்கும் இப்போதைக்கு இல்லை. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த மரியாதையை செங்கோட்டையனுக்கு என்றைக்கும் நீங்கள் கொடுக்கணும். உங்களுக்கு ஒரு ரத்தத்தில் ஒரு நன்றி உணர்வு இருந்ததுன்னா, உங்களுக்கு ரத்தம் ஓடிச்சுன்னா, அரசியல் வேறு, இது வேறு. இந்த செங்கோட்டை இன்றைக்கி அதிமுகவில் நான் சொன்ன மாதிரி தலைமையிட்டு இருந்தால் இன்றைக்கி அதிமுக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சிக்கு வந்திருக்கும்னு நான் இப்போ சொல்லுவேன். நானும் நேரம் போட்டியிடத்துக்கு எல்லா தயார் நிலையில் இருந்தேன், அந்த செயலை காட்டியிருப்பேன். இப்போ நான் சொன்ன குழப்பங்கள்லாம் இப்போ நடக்குது. ஆனால் கொஞ்சம் காலதாமதமாக நடக்குது. இந்த அதிமுகவில் பழனிசாமின்ற கருங்காலியை நீங்கள் எடுத்து ஒழிக்கிற வரைக்கும் நீங்கள் ஒன்றும் தேற மாட்டீங்க. ஒரு வகையில் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம்தான். காரணம் என்னென்னா, அதிமுகவில் வந்து பழனிசாமி மட்டும் முட்டாள் இல்லை, அவனை நம்பிட்டு பழைய முட்டாளுங்க, புது முட்டாளுங்க நிறைய இருக்கானுங்க. அவங்களுக்கு பாடம் கற்பிக்கிறதுக்கு ஒரே வழி, பழனிசாமி தொடர்ந்து அதிமுகவில் இருந்து இந்த அவனை நம்பிக்கிற இருக்கிற முட்டாளுங்களுக்கும் வர எலெக்ஷன் தேர்தலில் பாடம் கற்பிச்சாதான் நல்லது. அந்த பாடம் தேவையில்லை, ஆனால் அதை நோக்கி தான் இப்போ அதிமுக போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
2021 இருந்த சக்தி, ஒற்றுமை, வலிமை இப்போ கிடையாது. அப்போவே 126 இடத்துல ரெட்டை இலை தோற்றுது. நீங்கள் எப்படி எந்த காரணத்தை வச்சு நீங்கள் இப்போ ரெட்டை இலை ஜெயிக்கும் நீங்கள் கற்பனை பண்ணுறீங்க? கனவுல கூட நடக்காது. அதுவும் பழனிசாமியோட முட்டாளை வச்சுக்கிட்டு ஒரு செருப்பு கூட அந்தஸ்து இல்லாத, சமம் இல்லாத முட்டாள் பழனிசாமி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒன்றும் ஜெயிக்கவே முடியாது. கற்பனை கூட பண்ணாதீங்க. அது வருத்தத்தோடு தான் சொல்கிறேன், கோபத்தில் சொல்லுவாங்க கூட வருத்தத்தோடு சொல்கிறேன். அந்த செங்கோட்டையன் மாதிரி ஒரு உண்மையான அதிமுகனாலாம் அழிக்கிறான்னா, அந்த தற்செயலாக இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி அழிக்கிறான்னா அந்த முட்டாள் பழனிசாமிக்கு தகுந்த பாடம் அவனே புகட்டுவான். அவனுக்கு மட்டும் இல்லை, அவனை நம்பி இருக்கிறானுங்க முட்டாளுங்க. நீங்கள் எவனும் வந்து திரும்ப எம்எல்ஏவோ சேர்மனாவோ ஏதோ ஆக போகிறதில்ல. நீங்கள் பிழைக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் இந்த ஒரு 2 ஒரு 3 வாரத்தில் இந்த பழனிசாமி நாயை தூக்கி வெளியே போட்டுட்டு, இப்போ ஒரு தேர்தல் அறிக்கை குழுன்னு சொல்லி 10 பேரை போட்டிருக்கான். அதே மாதிரி ஒரு ஆட்சி மன்ற குழுன்னு 10 பேரை உருவாக்கி அதிமுக வழி நடத்துறது நல்லது. அந்த பழனிசாமின்ற முட்டாளை தூக்கி எறிஞ்சிட்டு அப்போ தான் நீங்கள் எம்எல்ஏவாவா வேறு இல்லை தொடர்ந்து கட்சியில் ஒரு ஆளுங்கட்சியாக நீங்கள் வர்றதுக்கு கற்பனை பண்ணலாம். இல்லைன்னா கனவுல கூட நினைக்காதீங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக கனவு கூட நினைக்காதீங்க. முக்கியமாக நான் சொல்கிறது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்லாம் கற்பனை கூட பண்ணாதீங்க. மூன்றாவது இடத்துல கூட வராது சில சமயம் அதிமுக பழனிசாமி தொடர்ந்து இருந்தான்னா. இப்போ சொல்கிறாங்க பழனிசாமியை சசிகலாவை பார்க்க போகிறோம். சசிகலாவில் எந்த பிரயோஜனம் கிடையாது. சசிகலா தான் இந்த பாவத்தெல்லாம் செஞ்சவ. பழனிசாமி இன்னும் பலரை பிரயோஜனம் இல்லாதவங்களாம் 2011 2016 எலெக்ஷனில் நிற்க வச்சு சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கினது சசிகலா தான். அந்த பாவத்துக்கு அவள் என்ன செய்யலான்னா, இருந்து குறை காலத்துக்கு கோயிலில் போய் அவ செஞ்ச பாவத்தெல்லாம் புண்ணியம் வேணும்னு கேட்கலாம். இப்போ இருக்கிற நிலமை நீங்கள் நினைக்கலாம் செங்கோட்டையன் தவறு பண்ணியிருக்காருன்னு, நிச்சயமாக கிடையாது. அவர் மனசு வந்து அதை செய்யலை. ஆனால் இருக்கிற இடத்துக்கு அவர் வந்து உண்மையான உழைப்பை கொடுக்குறாரு. அந்த உழைப்பையும் செல்வாக்கையும் அதிமுக பயன்படுத்தியிருந்தாருன்னா மனசு நிம்மதியாக சந்தோஷமாக இருந்திருப்பார். அதான் அவர் கண் கலங்கிறதுக்கு காரணம். அதுக்கான தண்டனை அதிமுகவில் இருக்கிற முட்டாள்களுக்கு வரும். இப்போ இருக்கிற அனைத்து மாவட்ட செயலர்கள், ஒன்றிய செயலர்கள், நகர செயலாளர்கள், நீங்கள் எவனும் ஒன்றும் செல்வாக்காக இருந்துக்கிட்டு கட்சியில் செல்வாக்காக இருக்கிறோன்னு நினச்சிக்கிட்டு திரும்ப எம்எல்ஏ வரலாம், நீங்கள் பழனிசாமின்ற முட்டாளை வச்சுக்கிட்டு நீங்கள் திரும்ப எம்எல்ஏ வரலான்னு கற்பனை கூட பண்ணாதீங்க. மூன்றாவது இடத்துக்கு வந்தாலே நீங்கள் திருப்தி அடையலாம். அதான் இன்றைக்கி அதிமுக இருக்கிறோடைய நிலைமை. இன்னும் காலம் தாழ்ந்துள்ள. சரி, நீங்கள் இந்த பழனிசாமியும் வச்சு தொடர்ந்து நீங்கள் எலெக்ஷன் நிற்கிறதா வைப்போம் அப்படின்னா என்ன நடக்கும்? நானே அதை விரும்பலை. ஆனால் அவனை ஆதரிக்கிற எல்லா முட்டாள்களுக்கும் மக்கள் பாடம் புகட்டுவாங்க. அந்த பாடம் உங்களுக்கு தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். ஒரு வகையில் பார்த்தா அதையும் நான் ஏற்றுக்கிறேன். உங்களுக்கு அந்த பாடம் தேவைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அந்த தோல்வி உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா அதை நிச்சயமாக நீங்கள் அடைவீங்க. பழனிசாமி வச்சுட்டு நீங்கள் எங்கேயும் எங்கேயும் கரை சேர போகிறதில்ல, எந்த வெற்றியும் காண போகிறதில்ல. அவன் இன்னும் முதலமைச்சர் விட்டுருங்க, முன்ன இப்போ இருக்கிற நிலைமைக்கு திரும்ப எம்எல்ஏ கூட ஆக போகிறதில்ல. கொங்கு மண்டலத்தில் ஜே அணி, ஜெயலலிதா அணி, ஜானகி அணி இருக்கும்போது அப்போவே ஜெயலலிதா அணி அங்கே பல இடத்துல ஜெயிச்சது. அது மாதிரி வெற்றியை இப்போ தமிழக வெற்றி கழகம் அடையும் நான் நினைக்கிறேன். இது வந்து நான் வந்து செங்கோட்டையனா தான் ஆதரிக்கிறேன். ஆனால் விஜய் ஒரு நல்ல மாற்றத்தை பார்க்குறேன். ஆனால் விஜயெல்லாம் நான் தலைவனாக ஏற்றுக்க முடியாது. செங்கோட்டையனா நான் என்றைக்கும் ஆதரிக்கிறேன். செங்கோட்டையனே திரும்ப அதிமுக கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன். அந்த காலம் வரும். ஆனால் அதிமுக அந்த அழிவை நோக்கி இந்த அழிவு காலத்தை சந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதை தவிர்க்கலாம். இல்லை அப்படி தான் போவோம் அப்படின்னு நினச்சாக்க நீங்கள் போய் தான் ஆகணும். இவ்வளோ திமிரு பிடிச்ச முட்டாள் சில பேர் சொல்கிறாங்க, திமிரு பிடிச்சவன் விடாப்பிடியாக இருக்கான், வைராக்கியம், அப்படி கிடையாது. இது முட்டாளின் நடத்தை. பழனிசாமி செய்தெல்லாம் படு முட்டாளின் நடத்தை. அந்த அயோக்கியன் படுபாதாளத்துக்கு தள்ளப்பட்டு தூக்கி எறியப்படுவான். கவலையப்பட வேணாம். நீங்கள் இப்போ செய்யாத போனாலும் இன்னும் ஒரு சில வாரங்களில், அதிகபட்சம் ஒரு சில மாதங்களில் நடக்கும். ஆனால் தேர்தல் நடக்கிறதால ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இப்போயே அவனை அந்த முட்டாளை ஒழிச்சு கட்டினா நீங்கள் சில பேர் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று எம்எல்ஏவாக இருக்கலாம். நீங்கள் தொடர்ந்து பழனிசாமி பின்னாடி நின்னா அவங்க கூட நீங்களும் சேர்ந்து அழிய வேண்டித்தான். அது அந்த அழிவு உங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நீங்களே முடிவு பண்ணிக்கங்க.